ஒன்றிய செயலாளர் அந்த தம்பி சத்யராஜ் அவருடைய அப்பா அவர் அவரு தர்மராஜ் இறந்ததுக்காக போயிருந்தோம் போயிட்டு போயிட்டு மாலை போட்டு வரோம் சோழக்காட்டில் அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த ஜெய நியமிக்கப்பட்டிருக்கிறாஷ் ஒரு பையன் ஒரு பையன் சடையப்ப இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு பதினஞ்சு பேரு வந்து தாக்குறாங்க எனக்கு நான் என்னன்னா நாங்களும் ஒரு இருபத்தஞ்சு காரில் போயிருந்தோம் ஒரு நூத்தம்பது பேர் போயிருந்தோம் எப்படி போயிருந்தோம் இப்ப அங்க போயிட்டு வரும்பொழுது அடிக்கிறானுங்க அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க அடிக்கும் போது அடிக்கிறாங்க அடிச்சுட்டு வண்டி நிறுத்திற நாங்க நாங்கள் வந்து முன்னாடி போற வண்டி எங்களுடைய ஒன்றிய செயலர் ஆனந்த் அதுக்கடுத்து இன்னொரு ஒன்றிய செயலாளர் பச்சைமுத்து நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம ஒரு நம் நடராஜு எல்லாம் இந்த மாதிரி வண்டி எல்லாம் ஒரு ஒரு வண்டி அடிக்கிறாங்க நானும் என்னடா கருமோ அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இறங்கலான்னு பார்க்கும்போது பசங்க வந்து என்ன பிடிச்சிட்டானுங்க அதான் இறங்க வேணான்னு சொல்லிட்டாங்க இப்ப எப்படின்னா என்ன ஒரு பிரச்சனைனா என்னைக்கு நாங்கள் பொதுக்குழு சேலத்தில் நடத்தணுமோ மருத்துவர் ஐயா அவர்களையும் செயல் தலைவர் அக்கா காந்தி அவர்களையும் ஸ்ரீகாந்தி அவர்களையும் என்னுடைய கௌரவ தலைவர் தியாகச்சம்மன் ஜி மணி அவர்களையும் இளைஞரணியுடைய தலைவர் தம்பி தமிழ் குமன் அவர்களை வச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்குழு அந்த பொதுக்குழுவில் வன்னியர் சங்க காலத்திலே மருத்துவர் ஐயாவிற்கு எப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது அந்த மாதிரி ஒரு வரவேற்பு அதுக்கு பின்னாடி அவர் தண்ணி வராரு நடைபெயணும் வராரு ஒரு ஒரு இடத்துலயும் ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட்டம் அதுவும் உட்கார வைக்கிறாங்க இது ஆர்ப்பரிப்பான கூட்டம் பார்த்தோன்னே அன்புமணியால் தாங்க முடியல இதுக்கு யார் காரணம் அருள் காரணம் அருளை கொண்டு விடுங்க இது இன்னும் இன்னொன்று சொல்றேன் கேளுங்க அங்க கல்லலை தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க மூணு பேர் கத்தி பெரிய கத்தி அஞ்சு பேர் இரும்பு பைப்பு நீங்கள் எங்கள் காரெலாம் பாருங்கள் ஆறு காரை கண்ணாடி கதவெல்லாம் அடித்து நுணுக்கியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் என்னை நோக்கி கத்தி எடுத்துகிட்டு வர்றானுங்க டேய் அண்ணு உன்னை கொல்ல சொல்லிட்டாரா இன்னும் உன்னை கொள்றண்டா இதே வார்த்தை இதே வார்த்தை என்ன வார்த்தை டீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்பு மணி சொன்னார் உன்னை கொல்ல சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வரலாம் வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார் நான் அந்த மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து விழுந்து என்னை காப்பாற்றுறாங்க அதெல்லாம் அவங்களுக்கு பாதுகாப்பு அவங்களுக்கு பாதிப்பு என்னன்னா ஏங்க பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை என்னன்னா பெற்றெடுத்த தந்தை முப்பத்தாறு வயசில் எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் உழைத்து கட்சிக்கு தலைவராக நியமிக்கிறார் அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொள்றது நான் யாருங்க நான் என்ன அந்த கட்சி உருவாக்கணும்னா அவரு கூட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாடு முழுக்க போயிருக்கிறேன் அன்புமணி வாழ்க அன்புமணி வராரு அன்புமணி ஊரா போய் அந்த செய்தோம் வரலாறு ரெண்டு பேர் தான் நானும் அறிவு செல்வனும் அறிவு செல்வன் செத்து போயிட்டான் அறிவு கொலைக்கான காரணத்தையும் விரைவில் வெளியிடுவேன் அவனும் செத்தது காரணத்தை விரைவில் வெளியிடுவேன் அதற்கும் காரணம் சொல்லுவேன் இதே மாதிரி என்னை சீண்டிக்கொண்டே இருந்தால் நான் பல உண்மைகளை சொல்லுவேன் பல உண்மைகளை அன்புமுனையை பற்றி பல உண்மைகள் எனக்கு தெரியும் நான் கூடவே இருந்தவன் என்ன சீண்ட வேண்டாம் இந்த மாதிரி மிரட்டல்களை நான் பயந்துக்க மாட்டேன் என்ன காரணம் மருத்துவர் ஐயாவுடைய பள்ளியிலே படித்த மாணவன் கல்லெடுத்து அடிச்சு என்ன கத்தியை காத்துனா நான் பயந்து கூட இது ஜனநாயக நாடு இது மன்னராட்சி ஆட்சி இல்ல ஜனநாயக நாடு மன்னராட்சி கிடையாது இதுல நியாயம் நீதி நேர்மை சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் இருக்குது நியாயம் நீதி நேர்மை சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் காப்பாதர் காவல்துறை எனக்கு என்ன ஒரு ஆச்சரியனா பத்து காவல்துறை வர்றாங்க டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் அவனுக்கு கத்தி எடுத்த உடனே அவங்களும் பயந்துக்கிட்டாங்க ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தானே கத்தி எடுத்து அந்த பெரிய பெரிய தடி இரும்பு ராடு எடுத்தோன்னே காவல்துறையும் பயந்துருச்சு அந்த பயத்தினால நான் உள்ளே உள்ளேதான் காரில இருந்தேன் நான் தான் இறங்கி அவனோட நெய்தி கேட்கலாம் நான் கேட்கலாம் என்னப்பா என்ன பண்ண முடியும் அடிப்பான் கொல்லுவான் போனா போயிட்டு போகுது என்ன அந்த உயிர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு போக போகுது நூறு வயசாக வாழ போறோம் நூறு வயசாக வாழ போறோம் எப்போயோ சாப்பிட்றோம் இப்ப அண்ணுமணி கையால் சாவுற மாதிரி இருக்கட்டும் அண்ணுமணி கையால் எங்க ஐயாவுடைய பெத்த மகன் அண்ணுமணியால செத்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு கூட நினைச்சேன் சரி வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதி எனக்கு விடலை மாவட்ட செயலர்லாம் எனக்கு விடல நான் வந்துட்டோம் நான் வந்து என்னை என் மேலே எந்த நலவுகளும் எடுக்கலாம் எதுவுமே பண்ணல ஒரு வார்த்தை கூட அதிர்ந்து பேசல திட்டி பேசல எங்களை போய் கொல்லணுங்கிற நோக்கத்தோட அன்புமணி அந்த ரவுடி கூட்டத்தை அனுப்புறாருன்னா இது ரொம்ப வருத்தத்தாக இருக்குது இவர் வந்து சொல்றாரு மேடைக்கு மேடை நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் இவர் ஆட்சிக்கு வந்தா கூடுறகிற ஒரு ஒரு தரமாக பார்த்து கொண்டு போடுவார் தமிழக மக்கள் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் ஒன்று ஏமாளிகள் அல்ல நான் என்ன சொல்கிறேன் மருத்துவர் ஐயா பாட்டாளி மகிழ்ச்சி எங்கள் ஐயா கிட்ட தான் இருக்குது ஆறு சதவீத வாக்காளர்கள் ஐந்து புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்காளர்கள் எங்கள் ஐயா கூட தான் இருக்கிறாங்க இதை தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படி தான் இருக்கிறாங்க

அந்த பையன் பூண்டு முன்னாடி நீ அடமானம் இல்லாமல் வெட்றான் குத்துறோன்னு பேசுறான் அதுக்கு சிரிச்சுக்கிட்டு அதை ஆதரிக்கிறாரு அப்படின்னா இதில் முதல் குற்றவாளி அன்புமணி தான் என் மீது நடத்தப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கு முதல் குற்றவாளி அன்புமணி அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யவிட்டால் மிக கடுமையாக போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் ஏங்க வீடியோ இருக்குது ஜெயப்பிரகாஷ்னு ஒரு பையன் அந்த இதை திருஷ்டுங்க ஜெயப்பிரகாஷ்னு ஒரு பையன் சடையப்பன்னு ஒரு பையன் இன்னும் பையன் கத்தி எடுத்துட்டு வந்தவன் சடைப்பேன் சங்கர் ஒரு பையன் கத்தி எடுத்துட்டு வந்தான் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா காலையில சட்டமன்ற உறுப்பினர் அங்க அஞ்சலி செலுத்ததுக்கு வரதா முடிவு பண்ணியாச்சு அவர் வந்து ஐயா போட்ட ஒன்றிய செயலாளர் இறந்து போனவரோட அப்பா சத்தியராஜோட அப்பா ஐயாவோட ஒன்றிய ஐயா போட்ட ஒன்றிய செயலோட அப்பா அதுக்கு எம்எல்ஏ வர்றதா அங்க தகவல் வந்துருச்சு இந்த பையன் இவங்க போய் இந்த ஜேபி பையன் என்ன பண்றான்னா அங்க போய் அவர் இங்க வரக்கூடாது வந்தா பிரச்சனை அவங்கறத மிரட்டுறான் அதை மீறி எல்லாம் எங்க எங்க குடும்ப நண்பர் அவர் வருவார் எங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன நாங்க நாங்கள் இங்கிருந்து இருபது இருபது அஞ்சு காரில் போனோம் எல்லா மாவட்ட செயலாளர்களும் போறோம் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்கள் வரும்பொழுது அஞ்சலி செலுத்த போது ஒருத்தர் சண்டை கேட்கிறோம் அப்போ போலீஸ் வந்து நிறுத்தி அவனை தடுத்து கூட்டிகிட்டு போயிடுது செலுத்திட்டு அஞ்சலி செலுத்திட்டு அமைதியான முறையில் அஞ்சலி செலுத்திட்டு வரும்போது திட்டமிட்டு ஆனால் கட்டாயமா ஏதாவது ஒண்ணு பண்ணணும் ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு பேஸ்புக்கில் சொன்னேன் இந்த பையன் விளம்பர பெரியர் விளம்பரத்துக்காக எது வேணாலும் பண்ணாலும் இவங்க எல்லாருமே பல்வேறு வளர்ப்புகள் அதை மெயினா யாருன்னா ஜேபி மாவட்ட செயலாளர் அவரோட கூட வணிக சங்கத்தின் செயலாளர் சங்கர் இந்த சடையப்பன் ஒரு ஒன்றிய செயலாளர் இவங்க எல்லாத்து மேலும் பல வழக்குகள் இருக்குது இவங்க விளம்பரத்துக்காகவே ஏதாவது பண்ண நமக்கு ஏதாவது பதவி கிடைக்கும் நினைச்சு பண்றாங்க இந்த கட்சியில உழைப்பவர்களுக்கு இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் பண்ணி எல்லாம் போய் பண்ணனா ஐயா கூட இருந்து யாரும் போக மாட்டாங்க எல்லாருமே ஐயாவோட தான் பயணிப்பாங்க இந்த மிரட்டலுக்கு எல்லாம் யாரும் பயப்பட மாட்டாங்க எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியும் நாங்க அமைதியான முறையில போறோம் நம்ம அமைதியான முறையில அங்க போறோம் எங்களுடைய மாவட்ட செயலாளர் கதிராஜன் சொன்ன மாதிரி காவட்ட சேர கதிர்ராஜன் சொன்னோம். நாங்க பல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். காவல்துறை துறை நடவடிக்கை எடுக்கல. இப்ப இப்ப காவல் இப்ப நம்ம இல்லைங்க Facebookல நடந்தத நான் கொடுத்த சைபர் கிரைம்ல கொடுத்துக்கிறோம். இப்ப இன்னொண்ணே எங்க மாவட்ட செயலர் ரத்தன் சொன்ன மாதிரி இது துறைய நீங்க சொல்லி பத்தி இத்தனை நிகழ்ச்சிகளும் காரணம் அன்புமணி டீசன் அண்ட் டெவலப்மெண்ட்டு பேசுகிற அன்புமணி தான் என் மீது கொலைவெரி தாக்குதல் செய்வதற்கு காரணம் அவர் தூண்டுதல் தான் அவர் சொல்லி தான் இந்த பசங்கள்லாம் செஞ்சாங்க சார் காவல்துறைக்கு நான் நான் நேற்று இரவே இருப்பேன் நேற்று இரவே நேற்று இரவே நான் எஸ்பிஎல் உலகம் வரைக்கும் எல்லாம் சொல்லிட்டேன் இந்த மாதிரி எங்க ஒன் அப்பா இறந்துட்டாரு காரியத்துக்கு போகிறேன் சாருனை நீ வாங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொன்னேன் அதையும் மீறி அதையும் மீறி தான் அவங்க அடிக்கிறாங்க